ஹலோ காய்ஸ், வாங்க எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இப்போ என்ன பார்க்க போகிறோன்னா, ஜப்பானுக்கு ஃபேரல் யூனிவர்ஸ்லேருந்து இந்த யூனிவர்ஸுக்கு வந்த நபரை பற்றி பார்க்க போகிறோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலில் எனேடாங்கிற ஒரு ஏர்போர்ட்டில், ஜப்பான் ஏர்போர்ட்டில் நடந்த உண்மை சம்பவம். ஒரு நடுத்தர வயதுடைய ஒருத்தர் பிரான்ச்சுக்காரர் வர்றார். அவர் எல்லா மொழியும் பேசுகிறார். அவர் வந்து ஜப்பான் அதிகாரிகிட்ட தன்னோட பாஸ்போர்ட் கொடுக்குறாரு. அவங்க செக் பண்ணி பார்த்துட்டு எதுக்கு இங்கே வந்தீங்க அப்படின்னு கேட்கும்போது, நான் வந்து கம்பெனி மீட்டிங்க்கு அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க, அதுக்கு தான் வந்தேன். ஆனால் அப்படி ஒரு கம்பெனி மீட்டிங்கே அரேஞ்ச் பண்ணல அப்படிங்கிறாங்க. ஜப்பான் அதிகாரிகளுக்கு ஒரே குழப்பம். அவர் பாஸ்போர்ட் செக் பண்ணி பார்க்கும்போது டாரெட்டுங்கிற ஒரு நாடு இருக்குது. டாரெட்டுங்கிற ஒரு நாடே கிடையாது. வரைபடத்தை எடுத்து காட்டும்போது அந்த இடத்துல வேறு நாடு இருக்குது. சரிப்பா, டாரெட்னு ஒரு நாடே கிடையாது, நீ என்ன டாரெட்டுங்கிற ஒரு நாடு இருக்குது அப்படிங்கிறாங்க, இருக்குதுன்னு நீ சொல்கிற அப்படிங்கிறாங்க ஜப்பான் அதிகாரிகள். அப்போ ஜப்பான் அதிகாரிகள் குழம்பி போயிட்டாங்க. டாரெட்டுங்கிற ஒரு நாடே இல்லையேப்பா, சரி நீ உன்னை விசாரணைக்கு கூட்டிகிட்டு போகிறோம், சரி வா அப்படின்னு அந்த ஆளை விசாரணைக்கு கூட்டிகிட்டு போகிறாங்க. விசாரணைக்கு கூட்டிகிட்டு போய் அவர் ஐரோப்பிய நாணயம் பணமெல்லாம் நிறைய வச்சுருக்காரு. அதை வரைபடத்தை காட்டி எங்கே உன் நாடு இருக்குது காட்டு அப்படிங்கிறாங்க. அவர் சொன்ன இடத்துல வேற ஒரு நாடு இருந்துச்சு. இன்னியும் கொஞ்சம் குழப்பம். சரி இவரை ஜப்பான் போலீஸ்கிட்ட ஹேண்ட் அவுட் பண்ணிடுறாங்க. ஜப்பான் போலீஸ் என்ன பண்ணுறாங்க, ஒரு ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலில் ஒரு பதினஞ்சு மாடியில் இவர் தங்க வச்சிடுறாங்க. தங்க வச்சுட்டு அந்த இடத்துக்கு சீல் வச்சிடுறாங்க. காலையில் எழுந்திரிச்சு பார்க்கும்போது அந்த ஆளையும் காணோம். இந்த அந்த ரூமில் அவர் வந்ததற்கான தடயமும் கிடையாது. அங்கே இருந்த ஆஃபீஸர்கிட்ட இருந்து எந்த ரெக்கார்டுமே எல்லாமே மாயமாக போயிடுச்சு. அப்புறம் எல்லா இடத்துலையும் தேடி பார்க்குறாங்க, அந்த ஆள் கிடைக்கவே இல்லை. அப்போ தான் ஜப்பான் சயின்டிஸ்ட் என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த ஆள் ஃபேரல் யூனிவர்ஸ்லேருந்து வந்திருக்கார். அதாவது இந்த யூனிவர்ஸுக்கு அந்த யூனிவர்ஸுக்கு டைம் கிராஸ் ஆகிற அந்த இடைப்பட்ட காலகட்டத்தில் அவர் தப்பி தவறி இந்த யூனிவர்ஸுக்கு வந்திருக்காரு, மறுபடியும் அவர் அவர் யூனிவர்ஸுக்கே போயிருப்பார் அப்படின்னு சொன்னாங்க அப்படின்னு சயின்டிஸ்ட் சொல்கிறாங்க. ஆனால் ஜப்பான் போலீஸ் அவன் என்ன சொல்கிறாங்கன்னா, அவன் திருடனாக இருப்பான்னு. ஆனால் திருடனாக இருந்தால் எப்படி தப்பிச்சு போயிருக்க முடியும்? விடிய விடிய ஜப்பான் போலீஸ் அந்த ஹோட்டலை சுற்றி வளைச்சி சீல் வச்சு எந்த பக்கமும் அந்த ஆள் தப்பிக்க முடியாத மாதிரி வளையம் உருவாக்கியிருந்தாங்க. இதையும் மீறி போயிருக்கானா கண்டிப்பாக அவன் ஃபேரல் யூனிவர்ஸ்லேருந்து தான் வந்திருப்பான்னு சயின்டிஸ்ட் சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த காலகட்டத்தில் ஜப்பானில் பிரபலமாக பேசப்பட்ட சம்பவம் இது. ஜப்பானையே அதிர வச்ச சம்பவம் கூட சொல்லலாம். இப்போவும் கூட ஜப்பானில் பிரபலமாக இதை பற்றி பேசிகிட்டு தான் இருக்கிறாங்க. ஓகே காய்ஸ், இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பாய் பாய்.